வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அழகான மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது நியூ கலெக்ஷன். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது மல்மல் காட்டன் சாரீ. இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன் சாரீ தான். இதில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்குது. இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரீ பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சாரி பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இந்த சாரீ மட்டும் இல்லாமல் மற்ற சாரீ கலெக்ஷன்ஸும் வரும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர்லேருந்து 1 மீட்டருக்குள்ளே இருக்கும். இதில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் வர்றதுனால நீங்கள் நிறைய சாரீ வாங்கி யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அதிகமாட்டு வெரைட்டியாக சாரீ கட்டணும்னு நினைப்போம். அந்த மாதிரி கட்டும்போது இந்த சாரீ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு ஒரு சாரியும் ப்ளவுஸும் கிடச்சிருது. அப்படி கிடைக்கும் போது நம்ம நிறைய அமௌண்ட் கொடுத்து வாங்கி ஒரே சாரியை திரும்ப திரும்ப கட்டிட்டு போகிறதுக்கு இந்த கம்மி அமௌண்ட்டில் சாரீ வாங்கிட்டு நீங்கள் நிறைய சாரீ வாங்கி அதிகமாட்டு வெரைட்டியாக கட்ட முடியும். அதனால தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கலாம். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இதில் கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி இருக்கும், டிசைனும் அதே மாதிரி புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கும். கிளாத்துமே ரொம்ப நல்லா இருக்கும். கலர் போகுமாதான் இந்த சாரீ ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும் லைட்டாக டார்க் கலர்ஸ் போகும், மற்ற கலர் போகாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அது கலர் போகிறது அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் கலர் போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த சாரீ மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. ஏன்னா இது நீங்க கையிலையும் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின்லையும் வாஷ் பண்ணிக்கலாம். வேலைக்கு போறவங்களுக்கு மிஷின் வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி மழை டைம் அந்த சமயத்துல இது வந்து துணி காயாது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நேரத்துல இந்த மல்மல் காட்டன் சாரி நீங்க அலசி காய போட்டீங்கன்னா ரொம்பவே சீக்கிரம் காஞ்சிரும். ஏன்னா சாரீ அவ்வளோ லேசா இருக்கும். இதுல இருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு டிசைன் புதுசு புதுசா ஏதாவது டிசைன் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இதுல பாக்குற சாரீஸ் எல்லாமே நியூ டிசைன், அதே மாதிரி நியூ ஸ்டாக். இது வந்து ரொம்ப நாள் பண்ணி வச்சிருந்த ஸ்டாக்லாம் கிடையாது, ஓல்டு ஸ்டாக். அதனால உங்களுக்கு சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வரும். அதே மாதிரி வாஷ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் அப்படியே ஸ்ட்ரென்த்து போகாமலும் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப நாள் இந்த சாரியை வச்சிருந்து யூஸ் பண்ண முடியும்.
நம்ம வந்து காட்டன் சாரீஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போய் வாங்குறதுக்கு இந்த மாதிரி சாரீஸில் வெரைட்டி நிறைய கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே கட்டலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.